Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் பிகினர்ஸ் கூட சுலபமாக செய்யக்கூடிய தக்காளி ரசம் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஒரு முறை ரசம் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி வீட்டில் ரசம் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த ரசம் எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரசம் செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த புளி நல்லா ஊறணும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இது அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஒரு சின்ன மிளகு சைஸை விட ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை ஒரு இனுக்கு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த புளி அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூடவே 5-6 பல்லு போட்டு தோலோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட 2 தக்காளி, நல்ல மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா 2லேருந்து 3 தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ரசம் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்ததை இப்போ நம்ம இந்த புளி தண்ணியில் சேர்க்க போகிறோம். சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா இப்போ இந்த புளி ஊறி வந்துடுச்சு. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே இந்த புளி நல்லா ஊறி வந்ததுக்கு அப்புறமா இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துப்போம். இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலையை நம்ம சேர்த்துருக்க இந்த புளி, உப்பு இது எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டால் தான் இந்த ரசத்தோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பேஸ்ட்டையும் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா இது போல் கையை வச்சு நல்லா பிணைஞ்சு விட்டு நல்லா கரைச்சி விடணும். இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா இந்த மிக்சி ஜாருமே அலசி ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. மீதி எல்லாம் நமக்கு கரெக்டான அளவு தான் நம்ம சேர்த்தோம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக இப்போ ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இந்த தாளிப்பு கரண்டி நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ரசம் தாளிக்கும் போது எண்ணெய் சூடாகி கொஞ்சமாக நம்ம கடுகு சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இந்த கடுகு பொரிஞ்சு வர நேரத்துலேயே இது போல் ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம உடனடியாக இப்போ நம்ம ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் எடுத்து இப்போ நம்ம இந்த தாளிப்பை எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம ரசம் தாளிக்கும் போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த கடுகும் வரமிளகாயும் நம்ம கருக விடாமல் இது கொஞ்சம் அப்படி பொரிஞ்சு வந்த உடனே எடுத்து தாளிச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருகிடுச்சுன்னா இந்த ரசத்தோட டேஸ்ட்டே கெட்டு போயிடும். இந்த ரசம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது நல்லா நொர பதம் வர நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து கையில் இது போல் தேய்ச்சிட்டு எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே தூள் பண்ண மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மேலோட்டு இது போல் சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு லைட்டாக இது கொதிச்சு வர ஆரம்பிக்குது பாருங்க. இது போல் அங்கங்கே முட்டை முட்டையாக எழும்பி லைட்டாக ஓரெல்லாம் பபுள்ஸ் பபுள்ஸாக வருதுல, இது போல் கொதிச்சு வந்தால் போதும். ரொம்ப அதிகமாக கொதிக்க விடக்கூடாது ரசத்தை. இது போல் லைட்டாக கொதிச்சு வர ஆரம்பித்த உடனே இந்த ஸ்டேஜில் அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடணும். ரசம் வந்து இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட இந்த ரசத்தை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரசம் சாப்பிடாதவங்க கூட இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.